மத்திய பிரதேசம் ஓங்காரம். நர்மதை நதி இரண்டாக பிரிந்து மீண்டும் ஒன்று கூடி ஓங்காரத்தின் வரி வடிவம் போல் காட்சி தருவதால் இத்தலம் ஓங்காரம் என பெயர் பெற்றதாக கூறுகின்றனர். இங்கு ஜோதிர்லிங்கம் தோன்ற காரணமாக இருந்தது விந்தியமலை. இங்கு முதலில் ஓங்கார வடிவில் மண்ணால் பீடம் அமைத்து அதில் லிங்கம் வைத்து பூஜித்ததால் இத்தலம் ஓங்காரம் என பெயர் பெற்றிருக்கிறது. ஓங்காரத்தில் கர்ப்பகிரகம் ஓங்கார வடிவில் அமைந்துள்ளது. அதன் நடுவில் சிவலிங்கம் அமைந்துள்ளது. ஓங்கார தலத்திற்கு உண்டான வேறு பெயர்கள் மாளவம், மந்தாதம். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் ஓங்காரீஸ்வரர், இறைவி அமலேஸ்வரி. விந்திய மலைக்கு தன் உயரம் குறைவாக இருப்பதாக நாரதன் சொன்னதை கேட்டு மேருமலையை விட உயரமாக வேண்டும் என்று மனலிங்கம் பிடித்து வைத்து கடும் தவம் செய்தது. இதன் காரணமாக சிவன் வரமும் அளித்தார். இதனால் உயரம் வந்தவுடன் கர்வம் கொண்ட விந்திய மலையின் கர்வத்தை அகத்தியர் போக்கியதாக வரலாறு கூறுகிறது. ஓங்காரீஸ்வரர் ஆலயம் மூன்று அடுக்களாக உள்ளது. கீழடுக்கில் ஓங்காரீஸ்வரரும், நடு அடுக்கில் மகாகாலரும், மூன்றாம் அடுக்கில் சித்தீஸ்வரரும் உள்ளனர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.